ஓம் சரவண ஜோதியே நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். ஓங்காரக்குடிலாசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் 49ஆம் ஆண்டு தவசித்தி விழா. விழாவின் முதல் நாள் 21/9/2024 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் வள்ளலார் பெருமானின் அருட்பெருஞ்சோதி தரிசனமும் குருநாதர் ஜீவமகா சமாதி முன்பாக சித்தர்கள் போற்றி தொகுப்பு பூஜையும் குருவே சிவமும் தவமும் என்னும் தலைப்பில் உயர்திரு கோ ப நல்லசிவம் அவர்களின் இசை பேருரையும் அதனைத் தொடர்ந்து ஞானிகளை பூஜித்து அருட்பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. தவசித்தி விழாவான 22/9/2024 ஞாயிறு காலை 6 மணி அளவில் அருட்பெருஞ்சோதி தரிசனமும் சித்தர்கோன் மகான் அகத்தியர் கோவில் முன்பாக நாம ஜபமும் ஞானிகளின் நாமங்களை உச்சாடனம் செய்து கொண்டே ஓங்கார குடில் நோக்கி அன்பர்களின் ஊர்வலமும் நடைபெற்றது. காலை 10 மணி அளவில் குருநாதர் ஜீவமகா சமாதி முன்பாக சித்தர்கள் போற்றி தொகுப்பு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. மலேசியா புகழ் திரு ஜீவா அவர்களின் ஆன்மீக இசை நிகழ்ச்சியும் ஓங்காரக்குடில் அன்பர்களின் உரையும் சிறப்பாக நடைபெற்றது. காணொளி மூலமாக குருநாதர் ஆறுமுக அரங்கர் பெருமானின் அருளுரை ஒளிபரப்பப்பட்டது. அனைவரும் குருநாதரின் தவ அறையில் குருநாதரின் ஜோதி தரிசனம் கண்டு வணங்கி மகிழ்ந்தார்கள். காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை ஞானிகளை பூஜித்து அருட்பிரசாதம் தொடர் அன்னதானமாக ஓங்காரக்குடிலிலும் மற்றும் அருகிலுள்ள கிராமங்களிலும் வழங்கப்பட்டது. தவசித்தி விழாவில் சுமார் 9000 அன்பர்கள் பசியாறி மகிழ்ந்தார்கள். தமிழ்நாட்டின் கிளைச்சங்கங்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் முதலான வெளிநாட்டு அன்பர்களும் விழாவில் கலந்து கொண்டு ஆசி பெற்றார்கள். விழாவில் கலந்து கொண்ட அன்பர்கள், தொண்டு செய்த அன்பர்கள், பொருள் உதவி செய்த அன்பர்கள் அனைவருக்கும் ஓங்காரக்குடில் சார்பாக நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்து ஆதரவு அளிக்கவும் வேண்டிக் கொள்கிறோம். விழாவில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் அன்னதானமும் அதற்குண்டான பொருளாதாரமும் குருநாதர் அவர்களின் மேலான வழிகாட்டுதலிலும் அன்பு கலந்த ஆசியிலும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் அனைத்து நிகழ்வுகளும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆறுமுக அரங்கர் பெருமான் திருவடிகளில் பூரணமாக சமர்ப்பணம் செய்து சரணாகதி அடைகிறோம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.